தலைவர்கள் வந்து ஆர்ப்பாட்டத்தை மதுரையில் முன்னெடுத்திருக்காங்க கொலையை நியாயப்படுத்தவில்லை கொலை செய்த குற்றவாளியும் உண்மையிலே தண்டிக்கப்பட வேண்டியது அது சரியானதுதான் ஆனா அந்த ஆர்ப்பாட்டத்தில் வந்து ஒரு சில தக்குரிகள் அதாவது பிழைப்பினவாதியா பிழைப்பின மக்களை வைத்து அந்த கல்லர் முறை சமூக மக்களை வைத்து பிழைப்பு நடத்து கொண்ட இருக்கக்கூடிய பிழைப்பினவாதி வந்து என்ன சொல்றாங்கன்னா கான்போண்டித்தனமாக தக்குரித்தனமாக நாங்களெல்லாம் வந்து உன்னை வேலை பார்க்க தான் கூட்டு வந்தோம் நீ தான் செய்யணும் நீ எங்களுக்கே ஆப்படிக்கியா எங்க வேலை பார்த்த நீ கண்டாய் உழைக்கக்கூடிய சமூகம் மண்ணில் வேர்வை சிந்தி வயக்காட்டில் வேர் வேர்வை சிந்தி உழைக்கக்கூடிய இந்த பட்டிய சமூகம் பறைய சமூகம் எந்த வேலைக்கு கூப்பிட்டு வந்த எந்த வேலைக்கு தான் நீ கூட்டிட்டு வந்த உன்னோட குலத்தெறவுகள் என்ன இந்த நீ பார்த்த வேலை என்ன தெ அதாவது இந்த வந்து நீ வேலை பார்த்தங்க உங்க சமூகம் நீங்க இருக்கக்கூடிய சமூகம் வந்து வேலை பார்த்து தெலுங்கு நீ வந்து நாங்க வேலை கூட்டு வந்தோம் யார வேலை கூட்டு வந்த முதல் அதை நீ பட்டியலிடு அதுபோல இந்திய சுதந்திர போராட்டத்தில் வந்து பங்கு வகித்தோம் எப்படி நீ பங்கு வகித்த என்ன பங்கு வகித்த சொல்லி அதையும் கொஞ்சம் விரிவா சொல்லி தெரிஞ்சு கொடுக்கிறோம் இரு சமூகம் வந்து இணக்கமா இருக்கு பத்தியில பறவை சமூகமும் கல்லர் மரு சமூகமும் ஒரு சில மாவட்டங்கள்ல இணக்கமாக அண்ணன் தண்டி சமூகங்களாக பழகி வருகிறார்கள் அடிப்பிற்காக இரு சமூகங்களையும் கழகம் கூட கலகம் மூட்டுகின்ற வேலையை வந்து தவிசெய்ந்து நிறுத்தணும் தொடர்ச்சியா வந்து இந்த சமூகத்துக்கான கழகம் மூட்டக்கூடிய வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கு அரசும் காவல்துறையும் தயவு செவிசாய்த்து இந்த சாதி வரி தூண்டின்ற அந்த அமைப்பினுடைய சில தலைவர்களை வந்து கண்காணிப்புன்னு நம்ம ஏற்கனவே பலமுறை சொல்லியிருக்கோம் இந்த இரு சமூகம் ஒற்றுமையா இருக்கு இப்போ அந்த கள்ளமர சமூகத்தில் வந்து இளைஞர்கள் வந்து நல்லா படிக்காங்க நல்லா வேலைக்கு போறாங்க அது ஒரு நாள் பொறுத்துக்கொள்ள முடியலன்னு நினைக்கிறேன் ஏன்னா என்னோட பாடகை எதுவும் தெரியும் பொறுத்துக்கொள்ள முல்ல போல அதனால மீண்டும் அந்த மீண்டும் இந்த சமூகத்தில் வந்து குற்றவாளில் ஈடுபடுறதுக்கான வேலையை தொடர்ச்சியாக செய்து வர்ற அது போல வந்து பீச்சா சட்டத்தை வந்து எடுக்கணும் அப்படிங்க சரி அதுக்கு நாங்களே முன்மொழிகிறோம் நாங்களே வீதி நெருங்கி போராடுகிறோம் பிசிஆர் சட்டத்தை எடுங்க அப்படின்னு சொல்லி பிசிஆர் சட்டத்தை எடுக்க வேண்டும் என்று நீ சொன்னால் குற்ற பரம்பரை சட்டத்தையும் கைரேகை சட்டத்தையும் அரசு நடைமுறைப்படுத்த இந்திய சுதந்திரத்துக்கு முன்பாகவும் சுதந்திரம் அடைந்த பின்பாகவும் குற்றப்பரம்பரை சட்டம் கைரேகை சட்டம் நடைமுறையில இருந்துச்சு அந்த குற்றப்பரம்பரை சட்டத்தையும் நடைமுறை கைரகை சட்டத்தையும் வந்து அரசு வந்து அமல்படுத்த வேண்டும் குறிப்பா எடுத்துருவோம் எடுக்க சொல்றோம் நாங்களும் சொல்றோம் ஆனா எடுக்கும் அந்த வேலையில அதே வேலையில குற்ற பரம்பரை சட்டத்தையும் கைரேகை சட்டத்தையும் இந்த அரசு அமல்படுத்த வேண்டும் இது தொடர்ச்சியாக இரு சமூகங்களுக்கும் பதவி தூண்ற வேலையை தொடர்ச்சியா செய்து வருது வன்மையா கண்டிக்கிறேன் இப்ப நியாயப்படுத்தவில்லை கொலை செய்தவர்களுக்கு தக்க தண்டனை நீதிமன்றம் பெற்று தர வேண்டும் அது ஒரு புறம் இருக்க இதை சாதகமாக பயன்படுத்தி கொண்டு உன்னோட சுய அர சுய அரசியல் பிழைப்பிற்காக அடிப்பிற்காக எல்லா உங்க சமூகத்தை சார்ந்த சில தலைவர்கள் இருக்காங்க தமிழ் சமூகத்தினர் இணக்கத்தை விரும்புறாங்க தமிழ் சமூகம் ஒற்றுமையா இருக்கணும் நம்மளோட எதிரி யார் அப்படிங்கிற தெளிவாக சில தலைவர்கள் வந்து உங்க சமூகத்தை சார்ந்த தலைவர்கள் தெளிவாக பதிவிடுறாங்க ஆனா நீ தொடர்ச்சியாக அமைதியாக இருக்கக்கூடிய இந்த தென் தமிழகத்தில் நீ தொடர்ச்சியாக கலவின்ற வேலையும் தொடர்ச்சியாக இரு சமூகத்துக்குள்ள பகைகள் கூட வேலையும் தொடர்ச்சியாக செய்து வருகிற இதை தயவு செய்து நிறுத்த வேண்டும் என்று சொல்லிக்கொண்டு விடை நன்றி வணக்கம்